TNPSC மங்கையர்களுக்கு வணக்கம். தில்லையாடி வள்ளியம்மை பற்றிய பயிற்சி வினாக்கள். முதல் கேள்வி, தில்லையாடி வள்ளியம்மை பிறந்த இடம் எது? சரியான பதில் தென்னாப்பிரிக்காவில் உள்ள ஜோகன்னஸ்பர்க். அடுத்த கேள்வி, தில்லையாடி வள்ளியம்மையின் தந்தை பெயர் என்ன? தில்லையாடி வள்ளியம்மையின் தந்தை பெயர் என்ன? சரியான பதில் முனுசாமி. அடுத்த கேள்வி, தில்லையாடி வள்ளியம்மையின் தாயார் பெயர் என்ன? தில்லையாடி வள்ளியம்மையின் தாயார் பெயர் என்ன? சரியான பதில் மங்களம். அடுத்த கேள்வி, தில்லையாடி வள்ளியம்மை பிறந்த ஆண்டு எது? தில்லையாடி வள்ளியம்மை பிறந்த ஆண்டு. சரியான பதில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் வருடம் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி. அடுத்த கேள்வி, தில்லையாடி என்ற ஊர் எந்த மாவட்டத்தில் உள்ளது? தில்லையாடி என்ற ஊர் எந்த மாவட்டத்தில் உள்ளது? சரியான பதில் நாகப்பட்டினம். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருக்கடையூருக்கு அருகில் உள்ளது. அடுத்த கேள்வி, தில்லையாடி வள்ளியம்மையின் பெற்றோர் இந்தியாவில் செய்து வந்த தொழில் எது? தில்லையாடி வள்ளியம்மையின் பெற்றோர் இந்தியாவில் செய்து வந்த தொழில் நெசவு தொழில். அடுத்த கேள்வி, தில்லையாடி வள்ளியம்மையின் பெற்றோர் தென்னாப்பிரிக்காவில் செய்து வந்த தொழில் எது? தில்லையாடி வள்ளியம்மையின் பெற்றோர் தென்னாப்பிரிக்காவில் செய்து வந்த தொழில் காய்கறி விற்கும் தொழில். அடுத்த கேள்வி, அறப்போரில் ஈடுபட்ட வள்ளியம்மையை தென்னாப்பிரிக்க அரசு கைது செய்த இடம் எது? அறப்போரில் ஈடுபட்ட வள்ளியம்மையை தென்னாப்பிரிக்க அரசு கைது செய்த இடம் வால்கிரஸ்ட். அடுத்த கேள்வி, அறப்போரில் ஈடுபட்ட வள்ளியம்மையை தென்னாப்பிரிக்க அரசு எந்த ஆண்டு கைது செய்தது? அறப்போரில் ஈடுபட்ட வள்ளியம்மையை தென்னாப்பிரிக்க அரசு எந்த ஆண்டு கைது செய்தது? சரியான விடை இருபத்தி மூணு பன்னிரெண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூணு. அடுத்த கேள்வி, தமிழகத்தில் எந்த ஊரில் வள்ளியம்மையின் சிலை நிறுவப்பட்டுள்ளது? தமிழகத்தில் எந்த ஊரில் வள்ளியம்மையின் சிலை நிறுவப்பட்டுள்ளது? சரியான விடை தில்லையாடி. அடுத்த கேள்வி, தென்னாப்பிரிக்கா நீதிமன்றம் வள்ளியம்மைக்கு எவ்வளவு காலம் தண்டனை வழங்கியது? தென்னாப்பிரிக்க நீதிமன்றம் வள்ளியம்மைக்கு எவ்வளவு காலம் தண்டனை வழங்கியது? சரியான பதில் மூன்று மாதங்கள்.
அடுத்த கேள்வி, தில்லையாடி வள்ளியம்மை நினைவை போற்றி எந்த ஆண்டு அஞ்சல் தலையும் அஞ்சல் உறையும் வெளியிடப்பட்டுள்ளது? தில்லையாடி வள்ளியம்மை நினைவை போற்றி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அஞ்சல் தலையும் அஞ்சல் உறையும் வெளியிடப்பட்டுள்ளது. அடுத்த கேள்வி, தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம் கோஆப்டெக்ஸ் சென்னையில் தனது எத்தனையாவது விற்பனை மையத்திற்கு தில்லையாடி வள்ளியம்மையின் பெயரை சூட்டியுள்ளது? சரியான விடை அறுநூறு. அறுநூறாவது விற்பனை மையத்திற்கு தில்லையாடி வள்ளியம்மையின் பெயரை சூட்டியுள்ளது. அடுத்த கேள்வி, தில்லையாடி வள்ளியம்மை மறைந்த ஆண்டு எது? தில்லையாடி வள்ளியம்மை மறைந்த ஆண்டு இருபத்தி ரெண்டு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினான்கு. அடுத்த கேள்வி, தில்லையாடி வள்ளியம்மை எந்த அகவையில் உயிர் துறந்தார்? தில்லையாடி வள்ளியம்மை எந்த அகவையில் உயிர் துறந்தார்? சரியான விடை பதினாறாவது அகவை. அடுத்த கேள்வி, இந்தியர்கள் நலனுக்காக எத்தகு இன்னல்களையும் ஏற்பேன், அதற்காக என் இன்னுயிரையும் தருவேன் என்று கூறியவர் யார்? இந்தியர்கள் நலனுக்காக எத்தகு இன்னல்களையும் ஏற்பேன், அதற்காக என் இன்னுயிரையும் தருவேன் என்று கூறியவர் தில்லையாடி வள்ளியம்மை. அடுத்த கேள்வி, மாதர்களுக்கு அணிகலன்களாக திகழும் துன்பத்தை தாங்கும் மன வலிமை, தன்மானம், நல்லொழுக்கம் ஆகியவற்றிற்கு இலக்கணமாக திகழ்ந்தவர் யார்? சரியான விடை தில்லையாடி வள்ளியம்மை. அடுத்த கேள்வி, என்னுடைய சகோதரியின் மரணத்தை விட வள்ளியம்மையின் மரணம் எனக்கு பேரிடியாக இருந்தது என்று கூறியவர் யார்? சரியான விடை காந்தியடிகள். அடுத்த கேள்வி, நம்பிக்கைதான் அவரது ஆயுதம் என்று தில்லையாடி வள்ளியம்மை குறித்து காந்தியடிகள் எந்த இதழில் குறிப்பிட்டுள்ளார்? நம்பிக்கைதான் அவரது ஆயுதம் என்று தில்லையாடி வள்ளியம்மை குறித்து காந்தியடிகள் எந்த இதழில் குறிப்பிட்டுள்ளார்? சரியான விடை இந்தியன் ஒப்பீனியன். கேள்வி, தென்னாப்பிரிக்க வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் என்றும் நிலைத்திருக்கும் என்று காந்தியடிகள் எந்த நூலில் குறிப்பிட்டுள்ளார்? சரியான விடை தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம். அடுத்த கேள்வி, தில்லையாடி வள்ளியம்மை அறப்போராட்டத்தில் ஈடுபட தூண்டுகோலாக இருந்த நிகழ்வு எது? சரியான விடை காந்தியடிகள் நிகழ்த்திய வீரம் செறிந்த உரை. கடைசி கேள்வி, இந்தியாவின் புனித மகள் யார்? சரியான விடை இந்தியாவின் புனித மகள் தில்லையாடி வள்ளியம்மை.